Hello friends, welcome back to Harsh Harshini channel. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேருந்து ரொம்ப பிஸிங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு மத்தியானத்துக்கு மேலே தான் வீடியோவே உங்களுக்கு போடுறேன். ரொம்ப இதாக இருந்தது, ரொம்ப வேலை, கொஞ்சம் கிளீனிங் ஒர்க்கெலாம் இருந்தது, அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். காலையிலேருந்து கொஞ்சம் பிஸியாக தான் இருந்தோம். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காலையில் டிஃபன், மத்தியானம் சாப்பாடு எல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எழுந்து இந்த காஃபி இந்த பக்கம் சூடாக பால் வச்சுருக்கேன். சரி, அதுக்குள்ளே நம்ம வந்து இந்த ரெசிபி போட்டு எடுத்துருவோம் அப்படின்னு அப்படின்னு உங்களோட பேசிகிட்டு இருக்கேன். என்ன அப்படின்னா இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்ன அப்படின்னா ஸ்வீட் போண்டாங்க. இது வந்து திருநெல்வேலி சைடு, ஆந்திரா சைடெலாம் ரொம்ப ஃபேமஸ். ரொம்ப நல்லாயிருக்குங்க. மைல்டான ஒரு இனிப்போட ரொம்ப நல்லாயிருக்கும். கோதுமை மாவுல செய்கிறது தான் இது. ரொம்ப சூப்பராக இருக்கும். சீக்கிரமும் செஞ்சு முடிச்சிடலாம். டக்குன்னு பசங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம். உடம்புக்கும் ரொம்ப நல்லது. மைல்டாக தான் ஸ்வீட் போடுறதுனால அதில் ஒன்றும் யாருக்கும் எந்த ஒரு இதுவும் கிடையாது. இது சுகர் பேஷண்ட்டும் எடுத்துக்கலாம், ஒன்று ரெண்டு எடுத்துக்கலாம். நான் அப்படி சொல்லிட்டு தான் ஒன்று ஒன்றா சாப்பிட்டுட்டு இருக்கேன் சாப்பிட்டுட்டு இருக்கேன். கொஞ்சம் தான் இருக்குது ஸ்வீட்டுன்னு சொல்லி தான் எடுத்துக்கிறேன். நீங்களும் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னென்ன பொருள் தேவைன்றதை நம்ம பார்க்கலாம். பார்த்தீங்க அப்படின்னா கோதுமை மாவு இந்த கப்பால் ஒரு கப்பு எடுத்துட்டு இருக்கேங்க கோதுமை மாவு. அடுத்தது அதே கப்பால் ஒரு கால் கப்பு சுகர் எடுத்துட்டு இருக்கேன். ஒரு வாழைப்பழம், நல்லா பெரிய வாழைப்பழமாக இருந்தால் ஒன்றே போதும். எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் பச்சை பழம் வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா அந்த தேன் கதலின்னு சொல்கிறாங்களா அது வேணாலும் எடுத்துக்கலாம், பூம்பழம் வேணாலும், எந்த பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். ஆனால் வாழைப்பழம் ஒரு நாலஞ்சு ஏலக்காவை தட்டி எடுத்துட்டு இருக்கேன். இப்போ வந்து எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த பாத்திரத்தில் இந்த கோதுமை மாவை அப்படியே போட்டுக்கிறோங்க. ஒரு கப் கோதுமை மாவு போட்டுக்கிறோம். அடுத்தது வந்து சுகர் பாருங்க, சுகர் போட்டுக்கிறோம். சுகரும் போட்டுக்கிறோம் அதில். அடுத்தது வந்து ஒரே ஒரு பிஞ்ச் உப்பு. அப்போதான் வந்து என்னாகும், அந்த தூக்காக அந்த ஸ்வீட் வந்து எடுத்து காட்டும். அதுக்கோசம் ரொம்ப கூடாது, ஒரே ஒரு பிஞ்சு உப்பு அவ்வளோதான். அடுத்தது வந்து ஏலக்காய், இந்த வாழைப்பழம், ஒரு வாழைப்பழம் வச்சிருந்தேன் இல்லையா, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து கரண்டி அது இதெல்லாம் விட விஸ்கு அதெல்லாம் விட கையில் கரைச்சாலே தான் நாலு பக்கம் நல்லா இதாகும் அதுக்கு. அதனால தண்ணி பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பதம் பார்த்தீங்கன்னா உளுத்த மாவு, உளுந்து வடை தட்டுறோம் இல்லைங்களா, அந்த உளுந்த வடை கன்சிஸ்டுக்கு தான் இது இருக்கணும். அப்போதான் அதை நம்மளால போட்டு அழகாக எடுக்க முடியும். அதனால ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப நல்லாவும் இருக்கும். எண்ணெயும் அப்படி ஒன்றும் குடிக்காது. நான் வாழைப்பழத்தை அப்படியே போட்டுட்டேன் இதில். நீங்கள் வேணால் அதை வந்து ஒரு கரண்டியோ விஸ்கோ வச்சு தனியாக மசிச்சுட்டு மாவில் கூட கலந்துக்கலாம். அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும் வேலை. ம் அந்த மாதிரி நல்லா கலந்துக்கலாம். முடிச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்க, வடை மாவு கன்சிஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா? இந்த உளுந்தோட கன்சிஸ்டில் இது இருக்கணும். ஆ எண்ணெய் நல்லாவே காஞ்சிடுது. எதுக்கு நம்ம வந்து ஒரு ட்ராப் போட்டு பார்க்கலாம். ஆ சூப்பருங்க, எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு எடுத்துக்கலாம். இதில் இடுப்பை சட்டி ஃபுல்லாக போடலாம். இது ஃபுல்லாக போடலாங்க. சரிங்களா? நல்லா ஒரு சைடு நல்லாவே வெந்துட்டு இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த பக்கம் இதை திருப்பி போட்டோம்னா இப்போ பொன்னிறமான உடனே நம்ம எடுத்துடலாம். அப்படி முடிச்சுட்டு பாருங்க, நல்லா வந்து ரோசா அடங்கி உங்களுக்கு எடுத்துட்டேன் நான். இப்படி இருக்குங்க அது. முடிச்சுட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இதே போடும்போது எண்ணெய் நல்லா காய விட்டு காய விட்டு நம்ம போடணும்.
பாருங்க, இந்த உளுந்த வடை சொன்னேன் இல்லையா, அந்த கன்சிஸ்ட் உளுத்த வடைக்கு நம்ம அரைச்சோம்னா எந்த கன்சிஸ்ட்ல அரைப்போமோ அதே மாதிரி தான் இருக்கும். ரொம்ப நீர்க்கவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஸ்லிம்லேயே வச்சுக்கோங்க. இப்போதான் உள்ளுக்குள்ள நல்லா தண்ணி போய் வேகும். அது பொரிச்சிட்டு காமிக்கும். இங்க பாருங்க, பொன்னிறமா மாறிடுச்சு. எடுத்தாச்சு. இது போண்டா ரெடி ஆயிடுச்சுங்க. இங்க பாருங்க, ரொம்ப ஸ்வீட்டாக நல்லா இருக்கு. நடுவில் வேணாலும் நான் பிச்சு இப்படி காட்டுறேன் உங்களுக்கு. செமையா இருக்குங்க. பாருங்க, உள்ளெல்லாம் நல்லா வெந்து நல்லா இருக்கு. ரொம்ப சாஃப்டாக இருக்கு பழம் போட்டதுனால. அதனால எல்லாரும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. திரும்ப இன்னொரு தடவை சொல்லிடுறேன் நான். ஒரு கப்பு கோ கோதுமை மாவு எடுத்துட்டு இருக்கேங்க. அந்த எந்த கப்பால கோதுமை மாவு எடுத்துருந்தோமோ அதே கப்பில் ஒரு கால் கப்பு சுகர், இன்னும் கம்மியாக வேணா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், அது வந்து உங்களோட சௌகரியம் தான். கால் பக் கப்புன்றது அதுக்கு கரெக்டாக இருக்கும், ரொம்ப சுகர் இருக்காது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு ஏலக்காய் அப்படியே தட்டி எடுத்துட்டு இருக்கேன். பொடி பண்ணக்கூடாது, ஏலக்காய் இருக்கு தட்டி எடுத்துக்கணும், அப்போதான் வாசனை ஜாஸ்தின்னு. அதனால தட்டி எடுத்துட்டு இருக்கேன். அடுத்து வந்து ஒரே ஒரு பிஞ்சு உப்பு இது போட்டு வாழைப்பழம், ஒரு வாழைப்பழம் பெருசாக இருந்து ஒரு வாழைப்பழம் போட்டு, சின்னதாக இருந்தால் நீங்கள் ரெண்டு வாழைப்பழம், எந்த வெரைட்டி ஆஃப் வாழைப்பழம் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் ஓகே தான். போட்டு நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நல்லா அதை வந்து மாவை நல்லா கலந்துக்கணும். கலந்துட்டு அந்த இந்த மாவு இருக்கு இல்லைங்களா, வடை உளுந்த வடை மாவு கன்சிஸ்டன்ட் எடுத்துட்டோம்னா அது உள்ளுக்குள்ளுக்குள்ள நம்ம போட்டு எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. அப்படியே குண்டு குண்டு அழகாகவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. அதனால ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் இது அப்படியே அப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு பிரிஞ்ச மாதிரி போயிடும் எண்ணெயில் போடும்போது. அதனால வந்து கொஞ்சம் அந்த உளுந்த வடை கன்சிஸ்டன்ட் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அது பண்ணி நல்லா எண்ணெய் காஞ்ச உடனே அதை வந்து உருட்டி உருட்டி நம்ம போடணுங்க. போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு பக்கம் வந்த உடனே இன்னொரு பக்கம் திருப்பி எண்ணெய் ஓசை அடங்கின உடனே அதை எடுக்கணும். ஸ்லிம்லேயே வச்சுட்டு பண்ணுங்க, அப்போதான் எண்ணெய் வந்து உள்ள வரைக்கும் கடைசி வரைக்கும் போகும். அதனால வந்து அப்படி பண்ணி நம்ம எடுத்துக்கணும். இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சி பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இது ஒரு தடவை செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட்ஸ்ல எப்படி இருக்கு அப்படின்றத எனக்கு சொல்லுங்க. நன்றி, வணக்கம். நாளைக்கு வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.